Flower sixty five onion கருவேப்பிலையோட ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். cauliflower sixty five நல்லா உதிராமல் இந்த ப்ரீமிக்ஸை நம்ம தயார் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியன் கருவேப்பிலையோட.
இப்போ நான் இந்த காலிஃப்ளவர் அளவுக்கு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடலை மாவு, கான் மாவு, பச்சரிசி மாவு, மிளகுத்தூள், சீரகத்தூள், லெமனு, லெமன் இல்லைன்னா தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கான் மாவு ரெண்டு ஸ்பூன் இதில் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் காஷ்மீர் சில்லி தனி மிளகாய்த்தூள் கிட்டத்தட்ட ரெண்டரை ஸ்பூன். அதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள், மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லி ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன். இப்போ ப்ரீமிக்ஸாக சேர்க்கும்போது நீங்கள் செஞ்சு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டும் லெமனும் சேர்க்காதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்ருங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. காலிஃப்ளவரை வந்து நல்லா பெரிய பெரிய பூக்களாக, நான் ஒரு அரை பூ தான் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய பூக்களாக எடுத்து நம்ம வந்து நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிட்டு போட்ட நிமிஷமே அது கொதித்தோடனே போட்ட நிமிஷமே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஜல்லடையில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு அலம்பு அலம்பிட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கிறது தாங்க இந்த காலிஃப்ளவர். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரீமிக்ஸாக இருக்கிறதுனா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்காம அப்படியே இதை கூட குவான்டிட்டி ஜாஸ்தியாக பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும் போது நம்ம எடுத்து இதை இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வறுக்கிறதுனாலும் இந்த பொடியை போட்டு வறுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்தாச்சு, லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன் இல்லைன்னா நீங்கள் இது சேர்த்துக்கோங்க, தயிர் சேர்த்துக்கோங்க.
நான் அரை மூடி லெமன் பிழிகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அப்படியே ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமேல் நம்ம இதை சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு விழுது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போது இதில் நம்ம எடுத்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, அவ்வளோ அருமையாக வரும். இல்லை வெளியில் வைக்கிறதுனாலும் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம், இது பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். நீங்கள் ஈவினிங் போடுறதா இருந்தால் மார்னிங்கே இந்த மாதிரி இந்த ப்ராசஸை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சுங்க. எண்ணெயும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் தான் நான் வீடியோக்காக எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்க, நல்லா உதிராமல் கொள்ளாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.